kanakambaram பாருங்களேன், ஆரஞ்சு கலர்ல எவ்வளோ அழகா மாடி தோட்டத்துல பூத்திருக்கு. இந்த கலர் அழகா இல்ல மாலை நேரத்துல சூரியன் மறையும் பாத்தீங்களா, அப்போ ஒரு ஆரஞ்சிஷ் கலர்ல இருக்கும், அது அழகா அப்படின்னா நீங்க எதை சொல்லுவீங்க? மோரார்லெஸ் இது ரெண்டுமே சேம் தாங்க. இது எல்லாமே ஒரே செடியில ஒரே தொட்டியில தான் பூத்திருக்கு அப்படின்னு சொல்லி நான் உங்களை ஏமாத்த மாட்டேன். இது ஒரு 50 லிட்டர் ப்ளூ கலர் can. இதுல வந்து நான் 10-15 kanakambaram செடி வச்சேன். எல்லாமே நல்லா வருது. இது ஒரு செடி, இதுல எவ்வளவு பூ பூத்திருக்கு பாருங்க. இது ஒரு செடி, இதுல எவ்வளவு பூ பூத்திருக்கு. இதுல நிறைய நாற்றுகள் இருக்குங்க, பிடுங்கி வைக்கலாம். பிடுங்கி வச்சா அதுவும் பூக்கும். அதுக்குண்டான நேரம் காலம் வரணும். மாடி தோட்டத்துல இவ்வளவு kanakambaram poo நீங்க அறுவடை பண்ணிருக்கீங்களா? எவ்வளவு வருது பாருங்களேன். இது ஒரு செடி ஒரு தொட்டில இருக்கிறது தான். இந்த மாதிரி எனக்கு மாடி தோட்டத்துல நிறைய செடிகள் இருக்கு. இப்ப இதுல இருக்க பூக்களை வந்து நாம அறுவடை பண்ணுவோம். சாஃப்டா இருக்கு, வாசனையே கிடையாது. வந்தா கறி குழம்பு வாசனை அடிக்குதேன்னு பார்த்தேன். தமிழ் நியூ இயருக்கு பக்கத்துல சட்டியில யாரோ கறி குழம்பு செய்யறாங்க, நல்லா வாசனையா இருக்கு. இந்த சமையல் வாசனை இருக்கு பாத்தீங்களா, அதுலயே வந்து அது என்ன குழம்புன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதுவும் எதெல்லாம் போட்டு செய்யறாங்கன்னு வேற கண்டுபிடிக்க முடியும். தமிழ்நாட்டோட சமையலோட ஸ்பெஷலே அதுதான். ஸோ நம்ம kanakambaram பூவுக்கு பேச வந்துட்டு வேற ஏதோ பேசுறோம். இதுல எவ்வளவு பூக்கள் இருக்கு பாருங்க. இந்த பூக்களை பறிக்கிறதுக்கே டைம் ஆயிடும் போல இருக்கு. இதை வந்து பார்த்து தான் பறிக்கணும். டப்பு டப்புன்னு புடுங்கினோம்னா இதோட இதழ்கள்லாம் வந்து பிஞ்சுக்கும். அதனால பிஞ்சுக்கும்னு சொன்னா வேற ஏதோ ஞாபகம் வருது இல்ல, அதனால நம்ம பார்த்து தான் இதை வந்து அறுவடை பண்ணணும். நான் இது ரொம்ப நாளா வளர்க்கறதுனால எனக்கு வந்து இதுல பழக்கம். இந்த பூவை வந்து நான் அடர்த்தியா கட்டுவேங்க. அதை கட்டி முருகருக்கு வந்து போட்டுருவேன். ஸோ தமிழ் நியூ இயருக்கு பூக்கள்லாம் என்ன விலை விற்கிது பாருங்க. மல்லிகை பூலாம் 500 ரூபாயாம். ஸோ உங்களுக்கு இடம் இல்லைன்னா மாடி இருந்தா இந்த மாதிரி பூக்கள் செடிகளாவது வளருங்க. வளர்த்து அறுவடை எடுத்து சந்தோஷமா பூஜை பண்ணுங்க. மன நிறைவோட பூஜை பண்ணுங்க. இது வரைக்கும் அறுவடை பண்ண பூவே இவ்வளோ வந்துருச்சு. ஒவ்வொரு போட்டோ முன்னாடி நான் வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், போதுமானது. ஆனா என் தோட்டத்துல பல விதமான பூக்கள் வந்து இருக்குங்க. அந்த காலத்துல எல்லாம் அந்த முனிவர்கள்லாம் வாழ்ந்தாங்க பாத்தீங்களா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப வந்து பூஜைக்கு தேவையான பூக்களை வந்து அவங்க தோட்டத்துல இருந்து தான் அறுவடை பண்ணுவாங்களாம். அதாவது அவங்க குடிசைக்கு பின்னாடி தோட்டம் இருக்குமா, அதுல இருந்து தான் அறுவடை பண்ணுவாங்களாம். ஸோ அதை வந்து எனக்கு ஞாபகம் வருது. இந்த பூக்களை பறிச்சு பூஜை போடணும் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு அந்த ஞாபகம் வந்து வருது. இதை இதுல போட்டுக்கலாம். இந்த kanakambaram செடிகள்ல இருக்க பூக்களை நம்ம பறிச்சு தமிழ் புத்தாண்டுக்கு வந்து சாமிக்கு பூஜை போட போறோம். எவ்வளவு இருக்கு பாருங்க, ஒரு பவுல் நிறைய எனக்கு கிடைச்ச ஆரஞ்சு கலர் கிஃப்ட். இதுல திரும்ப திரும்ப பூக்கள் வருது பாத்தீங்களா. 2 நாளைக்கு ஒரு தடவை விட்டு விட்டு பறிச்சா இந்த மாதிரி நம்மளுக்கு பூக்கள் கிடைக்கும். அதாவது 2 நாள் விட்டுடணும், 3வது நாள் அந்த மாதிரி பறிக்கணும், அப்ப நிறைய கிடைக்கும். அதே மாதிரி இந்த விதைகள் வருது பாத்தீங்களா, தேவைனா மட்டும் விடுங்க. உங்ககிட்ட விதை ஆல்ரெடி இருக்குன்னா கட் பண்ணி விட்டுடுங்க. அது பாட்டுக்கு ஒரு 8 மாசம் 9 மாசம் தொடர்ந்து பூத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுதான் விதை. இங்க பாருங்க, இதுல பிரவுன் கலர்ல வருது பாருங்க. இந்த செடிகள் எல்லாமே இந்த kanakambaram நான் விதைகள்ல இருந்து வளர்த்தது தான். எவ்வளவு பொறுமை தேவை பாருங்க. கிட்டத்தட்ட 5 மாசம் ஆகுது அப்பத்துல இருந்து வளர்த்தது தான் இது. ஸோ இவ்வளவு உயரமா இருக்கு. நிழல்ல வச்சிருக்கோம், வெயில் தாங்க முடியல, ஷெட்டுக்கு கீழே வச்சிருக்கோம். So happy gardening.